ஹலோ அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைய இருக்கும் நிதியில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் ஏனென்றால் கிரகநிலைகள் உங்களை செலவுகளின் புதைக்குழியில் சிக்க வைக்கும் பலவீனமான உடல்நலம் காரணமாக நீங்கள் கொஞ்சம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனமாக உணர்வீர்கள் எனவே உங்கள் வாழ்க்கையில் ஆற்றல் பற்றாக்குறையை உணர்வீர் உங்கள் தன்னம்பிக்கை பலவீனமாக இருக்கும் கவனம் செலுத்த வேண்டும் இதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் வெளியில் பயணம் செல்லும் வாய்ப்பு நிறைய உண்டாகும் வருமானமும் வந்து கொண்டே இருக்கும் காதல் உறவுக்கு நேரம் சாதகமாக இருக்கும் அதே சமயம் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படலாம் இந்த மாதத்திலிருந்து தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும் பத்தாம் வீட்டின் அதிபதியான குரு இந்த மாதம் முழுவதும் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்து பத்தாம் வீட்டை முழுமையாக பார்ப்பார் பணியிடத்தில் உங்கள் முக்கியத்துவம் நிலைத்திருக்கும் உங்கள் அனுபவம் மற்றும் உங்கள் கடின உழைப்பை நம்பி உங்கள் வேலையை செய்வீர்கள் நீங்கள் வியாபாரம் செய்தால் கண்டிப்பாக சில சவால்கள் இருக்கும் அதனால் எச்சரிக்கை தேவை உங்கள் வணிக கூட்டாளுடனான உங்கள் உறவு ஏற்றத்தாறுகள் நிறைந்ததாக இருக்கும் வேலை சம்பந்தமாக புதிய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் இது உங்கள் வியாபாரத்திற்கு அவசியமாக இருக்கும் செவ்வாய் மற்றும் சுக்கரன் ஐந்தாம் வீட்டை முழுமையாக பார்ப்பதால் உங்கள் கல்வியில் சில இடையூறுகளை சந்திக்க நேரிடும் நீங்கள் படிக்க விரும்புகிறீர்கள் ஆனால் உங்கள் மனம் அழைப்பு தொடங்கும் அதனால் உங்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாது ஒரு மாதம் முழுவதும் உங்கள் இரண்டாவது வீட்டில் தங்கி குடும்பத்தில் பரஸ்பர அன்பை மற்றும் நல்லிணக்கமும் அதிகரிக்கும் ஆனால் செவ்வாய் பதினோராம் இருந்து இரண்டாம் வீட்டையும் அவற்றால் குடும்பத்தில் சண்டை சித்தரவுகள் வரக்கூடும் எனவே நீங்கள் சரியான நேரத்தில் சூழ்நிலைகளை கையாள வேண்டியிருக்கும் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஐந்தாவது வீட்டில் தங்கள் செல்வாக்கை செலுத்துவார்கள் இது உங்கள் உறவில் அன்பின் மீது சிறப்பு ஈர்ப்பை அதிகரிக்கும் நீங்கள் உங்கள் காதலியின் இதயத்துக்கு நெருக்கமாக இருப்பீர்கள் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஈர்ப்பு இருக்கும் இது முழு காதல் சத்தியங்களை உருவாக்கும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் இருந்து உங்கள் ஏழாவது வீட்டை பார்ப்பார் அத்தகைய சூழ்நிலையில் மனைவியுடனான உறவில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ள இயலாமல் உங்கள் இருவருக்குள்ளும் சில தவறான புதிர்கள் ஏற்பட்டு உங்கள் உறவை கெடுக்கலாம் உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டில் செவ்வாயும் சுக்கிரனும் பயிற்சிப்பதால் தொடர்ந்து உங்களுக்கு பணமலன்கள் கிடைக்கும் கடின உழைப்பு எதுவாக இருந்தாலும் நல்ல வருமானம் கிடைக்கும் வேலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் உங்களின் பனிரெண்டாம் வீட்டில் சூரியன் சனி புதன் புதன் பயிற்சி இருப்பதால் ஆரோக்கியத்தை உடல் அல்லது பெண்கள் மட்டும் இந்த ஒரு வைத்து பூஜை பண்ணுங்க உங்கள் துன்பங்கள் பரந்தோற செய்யக்கூடியது வழிபாடு துக்கங்கள் எதிரிகள் பிரச்சனை நீங்க வெற்றி கிடைக்க தைரியம் அதிகரிக்க மங்களங்கள் நிறைய என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் துர்க்கையம் ஆகும் அத்தனை சக்தி படைத்தது துர்க்க வழிபாடாகும் பொதுவாக அனைத்து தெய்வங்களையும் நேருக்கு நேராக நின்று கைகளை கூப்பி வணங்கி வழிபடுவது நம்முடைய வழக்கம் ஆனால் துர்க்கை அம்மனிடம் மட்டும் மண்டியிட்டு கை கூப்பி வணங்க வேண்டும் இப்படி மனம் உருகி நம்முடைய பிரார்த்தனையை சொல்லி உண்மையான பக்தியுடன் வேண்டிக் நம்முடைய வேண்டுதல் இதுவாக இருந்தாலும் அதை துர்க்கை அம்மன் போக்கிவிடுவாள் கஷ்டங்கள் தீர பரிகாரம் இதுதான் ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் உலகத்தில் யாருமே இல்லாமல் நாம் தனியாக விட்டது போன்ற உணர்வு பலருக்கு வந்துவிடும் தனியாக இருக்கும் நமக்கு ஆதல் கூற கூட யாரும் இல்லையே என மனம் இயங்கும் தொட்டது எல்லாம் தொழில் முடிந்து கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வந்து கொண்டிருந்தால் நமக்கு நேரம் சரியில்லை என புலம்புவோம் ஆனால் இப்படி தீராத கஷ்டங்கள் வருவதற்கு கர்ம வினைகள் கூட காரணமாக இருக்கலாம் பொதுவாக கஷ்டம் என்று வந்தாலே துர்கயமனை வழிபட வேண்டும் என்று சொல்வார்கள் பல நாட்களாக தீராத பிரச்சனை தீராத நோய் தீராத மனக்கஷ்டம் பண கஷ்டம் எதிரிகள் தொல்லை கடன் தொல்லை நாம் அவகிரக தோஷங்கள் அங்கல்ய தடை இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் ராகு காலத்தில் துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சையில் விளக்கு போட்டால் தீரும் என்பது அனைவருக்கும் தெரியும் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபடுவதுதான் பொதுவாக நாம் செய்யும் வழிபாடு எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதை போகக்கூடியவள் துர்க்காதேவி என்பதால் இந்த வழிபாடு அம்பிகை எப்போதும் நமக்கு துணையாக இருக்க செய்யும் முக்கியமாக வீட்டில் துர்க்கை மன் படம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம் இல்லாவிட்டால் ஒரு மண் அகலில் விளக்கேற்றி அதையே அம்பாளாக நினைத்து வழிபடலாம் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தில் துர்க்கைக்கு இரண்டு அகல்களில் நெய் தீபம் ஏற்றி வைத்து நூத்தி எட்டு பிச்சைப்பூக்களை கொண்டு துர்க்கை காயத்ரி மந்திரம் அல்லது துர்க்கை நூத்தி எட்டு போட்டி ஆகியவற்றை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து இந்த பூஜை செய்து உங்களின் வேண்டுதலை முன்வைக்க வேண்டும் இந்த வேண்டுதலை ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து செய்து வர வேண்டும் கத்தம் தீர இதை மட்டும் செய்யுங்கள் பூ வாங்கி நெய்தீபம் ஏற்றி வைக்கவோ கோவிலுக்கு சென்று வழிபடவோ முடியாத அளவிற்கு கஷ்டமாக உள்ளதா பரவாயில்லை வீட்டிலேயே செவ்வாய்க்கிழமை கிழமை ராகுகால நேரமான பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரையிலான நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் உள்ள காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து தீபத்திற்கு முன் அமர்ந்து ஓம் தூம் துர்கா நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து வந்தால் அந்த அம்பாலே வந்து நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாள் என்பது நம்பிக்கை இதில் பாலந்தரம் வழிபாடு இந்த மந்திரத்தை வெறும் பெயருக்கு சொல்லாமல் முழு நம்பிக்கையுடன் துர்க்கையை மனதில் நினைத்து சொல்ல வேண்டும் இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் இந்த மந்திரத்தை நான்கு முறை கண்களை மூடி சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு அதிலிருந்து வெளிவரும் தைரியம் பிறக்கும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து சொல்பவர்களுக்கு உடனடியாக இந்த மந்திரமும் வழிபாடும் பலனளிக்கக்கூடியதாகும் அதே நேரம் தினமும் காலை குளித்து பூஜை அறையில் விலைக்கேற்றி கடவுளை வழிபட்டு விட்டு காகத்திற்கு ஒரு கைப்பிடி உல அளிக்க வேண்டும் இப்படி செய்து வருவதன் மூலம் உங்களின் அத்தனை கஷ்டங்களுக்கும் தீர்வாக அமையும் இதை செய்ய முடியாதவர்கள் காலையில் புதிதாக வெள்ளை சோறு வடித்து நாம் சாப்பிடுவதற்கு முன் அதில் எல் சிறிதளவு கலந்து காகத்திற்கு அழித்து காகம் சாப்பிட்டதற்கு பின் நாம் சாப்பிட்டு வரலாம் இதனால் நாம் அனுபவித்து வரும் துன்பங்கள் பணி போல விலகும் காகங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் சனி பகவானின் அருள் மட்டுமல்லாது நம் முன்னோர்களின் ஆசியம் நமக்கு கிடைத்து வாழ்வில் முன்னேற உதவும் மறைந்த முன்னோர்கள் அதாவது வித்துருக்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்கே கலந்து கொள்ளுவதாக பெரியவர்கள் சொல்வர் இதனால் வித்துருக்களின் ஆசை கட்டும் என்பது நம்பிக்கை மேலும் காக்கைகளை அன்று வழிபடுவதால் சனிபகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கருதுகிறார்கள் காக்கை சனிபகவானின் வாகனம் காக்கைக்கு உணவளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமாம் கால்கள் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இயண்ட உதவியை செய்வதன் மூலம் சனிபகவானின் மனதை குளிர வைக்க முடியும் உங்களுக்கு இருக்கின்ற கஷ்டம் சிறந்த இடம் தெரியாமல் போக போக வேண்டுமென்றால் இதை மட்டும் தொடர்ந்து செய்து வாருங்கள் அப்புறம் பாருங்கள் நீங்களும் கொடி தான் முக்கியமாக செல்வத்துக்குரிய மகாலட்சுமி தொடர்ந்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைகள் வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வம் பலம் பெருகும் வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பசும்பாலை வழங்கினால் பணவரவு உண்டாகும் பச்சை வர்ண வலைகளை தாயாருக்கு அணிவித்துட செல்வம் பெருகும் சுக்கர உரையில் மகாலட்சுமி அஸ்தோத்திரம் சொல்லி செந்தாமரை இதை கொண்டு அச்சிக்க தனலாபம் கிடைக்கும் இதை வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டும் வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபம் வெற்றி பதினோரு முறை வளம் வந்து வழிபட்டால் பணவரவு நிரந்தரமாகும் மேலும் மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும் தினந்தோறும் உங்களின் குலதெய்வத்தை காலையில் பிரார்த்தனை செய்து வர வீட்டில் பணவரவு அதிகரிக்கும் வியாழக்கிழமை மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை உள்ள நேரம் குபேர காலமாகும் இல்லத்தில் குபேரனை வழிபட்டு வர பணவரவு அதிகரிக்கும் தாமரை திரி போட்டு குபேரனுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் பணவரவு தாராளமாக அதிகரிக்கும் அமாவாசையில் நம் முன்னோர்கள் இறந்த திதியில் தானம் செய்து வீட்டில் திருப்பதி வெங்கடாதளபதியுடன் பார்வதி தாயார் உள்ள உள்ள படத்தை வைத்து வழிபட்டு முழுவதும் தெத்திட செல்லும் சேரும் கனகதாரா தோத்திரம் சிறிசுத்தம் படிப்பதன் மூலமும் அவரவர் நட்சத்திரம் மூலிகையை பணப்பீட்டில் வைப்பதன் மூலமும் பணவரவு கூடும் ஓடும் வெள்ளை குதிரை ஜோடி படம் ஆகியவற்றை அடிக்கடி பார்த்து வர பணவரவு அதிகமாகும் வீட்டில் வெள்ளப்புறாக்களை வளர்த்தால் பணத்தட்டுப்பாடு நீங்கும் ஆந்தை வழிபட்டால் பணவரவு உண்டாகும் மற்றும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வந்தால் செல்வ வளம் அதிகரிக்கும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி பௌரணமொர்ந்து சத்யநாராயண பூஜை செய்து வந்தால் செல்வங்கள் பெருகும் மேற்கூறியவற்றை இடைவிடாது செய்து உங்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்ளுங்கள் அதே நேரம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த ஐந்து பொருட்கள் வீட்டில் இருந்தால் பணக்கஷ்டம் ஏற்படும் இரண்டு கணவன் வேலைக்கு செய்தார்கள் ஆனால் வாங்கிய சம்பளம் வீட்டில் தங்கமாட்டது என்று கவலைப்படுகிறவர்களின் சரியாவதற்காக சிலருக்கு பலனளித்திருக்கும் சிலருக்கு பலனளித்திருக்காது முக்கியமாக வீட்டில் உள்ள சில பொருட்களால் பணக்கஷ்டம் ஏற்படும் அது என்னென்ன பொருட்கள் என்று பார்க்கலாம் வீட்டில் உள்ள சில பொருட்களால் நேர்மறை ஆற்றலும் ஏற்படும் எதிர்மறை ஆற்றலும் ஏற்படும் எதிர்மறை ஆற்றல் நிறைந்த பொருட்கள் இருந்தால் பணக்கஷ்டம் ஏற்படும் மேலும் பணவரவு அதிகரிக்காமலும் இருக்கும் அவை என்னென்ன பொருட்கள் என்று இப்பொழுது பார்க்கலாம் உடைந்த கண்ணாடி வீட்டில் உள்ள கண்ணாடி எங்கே வைத்திருந்தாலும் அந்த கண்ணாடியானது உடைந்த நிலையில் இருந்தால் அதை வைத்திருக்க கூடாது கண்ணாடியில் சிறு கீரல் இருந்தாலும் அதை வைத்திருக்க கூடாது வீட்டில் உள்ள கண்ணாடி மட்டுமல்ல வண்டிக்கு நாடி கார் நாடிகளும் உடைந்த அல்லது கீரல் இருந்தாலும் விடவும் காலனி வீட்டில் பயன்படுத்தாத காலனிகள் இருந்தால் வைக்கக்கூடாது மேலும் கிழிந்த நிலையில் உள்ள காலனி அல்லது பழைய காலனி போன்றவற்றை வீட்டில் வைத்திருக்க கூடாது இதுபோல் வைத்திருந்தால் வீட்டில் பணக்கஷ்டம் ஏற்படும் கடிகாரம் ஓடாத கடிகாரம் இருந்தால் கழட்டி விடவும் இல்லை என்றால் கடிகாரத்தை சரி செய்யவும் நீங்கள் கைகளில் கட்டியிருக்கும் கடிகாரமும் ஓடாமல் இருக்கக்கூடாது கூடாது நாற்காலி உடைந்து போன நாற்காலி டேபிள் போன்ற எந்த பொருட்களும் வைத்திருக்க உடைந்த பொருட்களை வைத்திருந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும் அதுபோல அதுபோல் கட்டிலுக்கடியில் பயன்படுத்திய பொருட்களை வைத்திருக்கலாம் ஆனால் பயன்படுத்தாத பொருட்களை கட்டிலுக்கடியில் வைக்கக்கூடாது துடைப்பம் தேய்ந்து போன துடைப்பத்தை வீட்டில் பயன்படுத்தக்கூடாது வைத்திருக்கவும் கூடாது புதிய துடைப்பம் வாங்கி பயன்படுத்தாமல் இருக்கக்கூடாது துடைப்பம் மற்றும் ஒட்டடை குச்சி போன்றவை அடுத்தவர்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது மேலே கூறப்பட்டுள்ள இந்த ஐந்து பொருட்கள் வீட்டில் இருந்தால் அகற்றிவிடவும்